திங்கள் முதல் உர மானியம் வழங்க நடவடிக்கை. கடந்த அரசாங்கத்தின் பல திட்டங்கள் ரத்து, அனுர அரசு அதிரடி நடவடிக்கை. மாணவர்களுக்கு வழங்கப்படும் மதிய உணவு தொடர்பில் வெளியான தகவல். ஓய்வூதியதாரர்களுக்கு இழைக்கப்படும் பாரிய அநீதி, முன்னாள் எம்பி வெளியிட்ட தகவல். இலங்கையில் அதிகரித்த எச் ஐ வி தொற்றாளர்களின் எண்ணிக்கை. இலங்கைக்கு வரப்போகும் சீன ராணுவ பயிற்சி கப்பல் அனுமதி அளித்த அனுர அரசு. நெல் விவசாயிகளுக்கான இருபத்தையாயிரம் ரூபாய் உரமானியம் வழங்கும் திட்டம் எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் அம்பாறை மாவட்டத்தில் இருந்து ஆரம்பிக்கப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜய ஹெரத் தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: பெரும்போகம் ஆரம்பமாகியுள்ளது. அடுத்த வாரம் திங்கட்கிழமைக்குள் இந்த உர மானியம் அம்பாறை மாவட்ட மக்களுக்கு வழங்கப்படும். அதன் பின்னர் பொலனறுவை, அனுராதபுரம், மகியங்கனை மற்றும் மகாவலி பிரதேசங்களில் உள்ள விவசாயிகளுக்கு இதனை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜய ஹெரத் தெரிவித்துள்ளார். அரசு பாடசாலைகளில் ஆரம்பதர மாணவர்களுக்கான மதிய உணவு வழங்குதல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக வெளியான செய்திகள் பொய்யானவை என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. பாடசாலை மதிய உணவு திட்டம் நிறுத்தப்பட்டுள்ளதாக கடந்த சில நாட்களாக பல்வேறு தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாகவும் அந்த தகவல் அனைத்தும் பொய்யானவை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே சமயம் பாடசாலை மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் வேலை திட்டம் தொடரும் எனவும் கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். குறித்த வேலை திட்டத்தை அடுத்த வருடம் வரை நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் ஏற்கனவே செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் அரசாங்க பாடசாலைகளில் ஓராம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரையான மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் திட்டம் கடந்த மார்ச் மாதம் முதல் ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் ஓய்வூதியதாரர்களுக்கான கொடுப்பனவை நிறுத்தியது மூத்த குடிமக்களுக்கு இழைக்கப்படும் பாரிய அநீதி என மாத்தளை மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி ஹவிரத்ன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை காரணம் காட்டி தேர்தல் ஆணையம் ஓய்வூதியதாரர்களுக்கான கொடுப்பனவை வழங்காமல் இடைநிறுத்தியது. அதன்படி ஆகஸ்ட், செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் ஓய்வூதியதாரர்கள் ஒன்பதாயிரம் ரூபாவை இழந்துள்ளனர். அக்டோபர் ஓய்வூதியத்துடன் உரிய பணம் வழங்கப்படும் என கூறப்பட்ட நிலையில் ஓய்வூதிய நாளில் பணம் வழங்க அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. பொது தேர்தல் முடியும் வரை பணம் வழங்குவதை நிறுத்தி வைத்தால் ஓய்வூதியர்கள் நான்கு மாத கொடுப்பனவாக பன்னிரண்டாயிரம் ரூபாவை இழக்க நேரிடும். மேலும் பொது தேர்தலின் முடிவில் உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டால் ஓய்வூதியதாரர்களுக்கு இன்னும் மூன்று மாதங்களுக்கு வழங்க வேண்டிய பணம் கிடைக்காமல் போகும் அபாயம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இந்த வருடம் எச் ஐ வி தொற்றுக்குள்ளானவர்களின் துரித அதிகரிப்பு குறித்து சுகாதார அதிகாரிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். அம்பாந்தோட்டை மாவட்ட பால்வினை நோய் தடுப்பு பிரிவின் வைத்திய அதிகாரியொருவர் அம்பலங்கொடை பிரதேசத்தில் அண்மையில் இடம்பெற்ற மருத்துவ சிகிச்சை முகாமின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மாவட்டத்தில் இந்த வருடம் இருபத்தி ஒரு எச் ஐ வி தொற்றுக்குள்ளானவர்கள் இனங்காணப்பட்டுள்ளதாகவும் இன்னமும் அடையாளம் காணப்பட வேண்டியவர்கள் இருக்கக்கூடும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் மொத்தமாக எண்பத்தி ஏழு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் பெரும்பாலானோர் சூரியவெவ மற்றும் திச மகாராம பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. எச் ஐ வி ஒரு குணப்படுத்த இயலாத நோய் அல்ல என்றும் அது எய்ட்ஸ் நிலைக்கு வளரும் முன் ஆரம்ப நிலையிலேயே கண்டறிந்து சிகிச்சை மூலம் குணப்படுத்த முடியும் என்றும் வைத்திய அதிகாரி மேலும் கூறியுள்ளார். சீன ராணுவ பயிற்சி கப்பல் ஒன்று இலங்கைக்கு வருவதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜயஹரத் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இம்மாதம் இன்னும் சில தினங்களில் சீன ராணுவ பயிற்சி கப்பல் ஒன்று இலங்கைக்கு வரவுள்ளது. அதற்கான அனுமதியை வழங்கியுள்ளோம். இதனால் இலங்கையின் பாதுகாப்புக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. முன்னதாக அமெரிக்க, இந்திய மற்றும் ஜெர்மன் போர்க்கப்பல்கள் வந்துள்ளன. இதுபோன்ற ராஜதந்திர உறவுகளில் அனைத்து நாடுகளுடனும் சமச்சீராக நடந்து கொள்கிறோம் எனவும் தெரிவித்துள்ளார்.